ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் மே 24. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான நாளுன்னு ஒரு நாள் வரும் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு மே 24 வந்து பார்த்திங்கன்னா எங்களோட திருமண நாள். காலையில் ஸ்வீட் செஞ்சப்ப யாராச்சும் என்னக்கா காலையிலே வந்து ஸ்வீட் செய்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்கன்னு நினச்சி யாருமே வந்து கேட்கல. எங்களோட கல்யாண நாளுன்றதால சரி காலையிலே ஏதாவது வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக எது ரவை அதெல்லாம் எதுவுமே கிடையாது, கேசரி செய்யலான்னு பார்த்தேன். சரி கோதுமை மாவு தான் இருந்தது, அதனால சிம்பிளாக வந்து அல்வா வந்து செய்யலான்னு செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. நிறைய பேர் ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. ரெசிபிலாம் நான் எடுக்கவே இல்லை, அப்படியே வேணா வந்து சொல்கிறேன். ஒரு கிளாஸ் வந்து கோதுமை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் கோதுமாவுக்கு ஒரு 5 கிளாஸ் போல் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா அடிச்சுக்கணும். கொஞ்சமாக வானலில் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடிச்சு வச்சிருக்கலையா கோதுமாவு, அதை சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம ஒரு கிளாஸ் கோதுமாவுக்கு 2.5 கப்பு போல் சர்க்கரை வந்து சேர்த்துக்கணும். அரை கப்பு போல் வந்து சர்க்கரையை வந்து கேரமல் பண்ணிக்கணும். அல்வா நல்லா கலர் வர்றதுக்காக இதில் வந்து கேசரி பவுடர் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். நான் வந்து கேசரி பவுடர்லாம் அதிகம் சேர்க்கறது இல்லைன்றதால இந்த மாதிரி கேரமல் பண்ணி சேர்த்துக்கலான்றதுக்காக அரை கிளாஸ் சர்க்கரையை அந்த மாதிரி கேரமல் பண்ணி சேர்த்துட்டு மீதி 2 கிளாஸ் சர்க்கரையை வந்து அப்படியே டேரெக்டாக வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வானலில் ஒட்டாத ஸ்டேஜ் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முந்திரி பயிறு வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இதெல்லாம் வந்து சேர்த்து எடுத்தாலே இந்த கோதுமை அல்வா ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவே இருந்தது. இன்றைக்கி காலையிலே வந்து அவர் எந்திரிக்க டைம் ஆகிடும், சரி நம்ம காலையிலே வந்து பூஜை பண்ணிடலான்றதுக்காக காலையிலே வந்து கொஞ்சம் விளக்கேற்றி சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி அதுவும் இல்லாமல் சனி பிரதோஷம் கூட இல்லையா, முக்கியமான நாளுன்றதால காலையிலே பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அல்வா வந்து அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துருந்தேன், எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு சூப்பராக வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வந்து இங்கே இருக்கிற சிவன் கோயிலுக்கு பிரதோஷம் கோயிலுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிஸியாக இருக்காரு, கோயிலுக்கு எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டாரா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் வா கோயிலுக்கு போகலான்ட்டாரு. டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா 5:45 அந்த டைமுக்கு வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பி மயிலம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தாரு. மயிலம்லாம் அந்த டைமுக்கு போனால் கண்டிப்பாக வந்து போக முடியாது அப்படின்ட்டு செங்கமேட்டில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன், சரி இங்கே போகலாமா அங்கே போகலாமா அப்படின்ட்டு. டைம் ஆனதால் பார்த்தீங்கன்னா சரி இன்னைக்கு பிரதோஷம், சிவபெருமான சிவாப்பா போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு இங்கே வந்து போயிருந்தோம். நாங்கள் அபிஷேகம்லாம் முடிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எல்லாமே முடிஞ்சு அப்போ தான் வந்து தீபாராதனை காமிச்சிருந்தாங்க. கரெக்டான டைமுக்கு தான் வந்து போயிருக்கோம். இதோட இந்த கோவிலுக்கு வந்து போகிறது நான் கிட்டத்தட்ட ஒரு 3வது வாட்டியோ 4வது வாட்டியோ போகிறேன்னு நினைக்கிறேன். நல்லா பார்க்கறதுக்கு சிவாப்பா வந்து ரொம்ப சூப்பராக இருப்பார். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் வந்து அவரோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு திருமண நாள் இல்லையா, அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷம். எங்களோட கல்யாண நாள் இப்படி இன்னைக்கு இப்படிதான் வந்து போச்சு. கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததில் அங்கேருந்து கிளம்புறதுக்கே மணி ஒரு 7 மணி ஆச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் ஒரு சிஸ்டரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏதோ முன்ன பின்ன பார்த்து பழகுன மாதிரி பேசியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்கள பார்த்து பேசுனதுல.